பேரண்ட்ஸ் குழந்தைங்களோட ஒரு நல்ல குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட ஒரு meaningful conversation, shared activities and ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் கொடுத்து இருக்கும்போது அந்த குழந்தைங்க ஃப்யூச்சரில் 70 to 80% குழந்தைங்க ஒரு நல்ல எமோஷ்னல் அண்ட் சோஷியல் ஸ்கில்ஸோடு இருக்கிறாங்க அப்படின்னு ஸ்டடீஸில் சொல்கிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு குவாலிட்டி டைம் அந்த கனெக்ஷன் வந்து அவங்களோட ஃப்யூச்சரே டிசைட் பண்ணுது. ஸோ அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என் லைஃப்பில் நான் என் குழந்தைக்கு ஃபாலோ பண்ணலான்னு நினச்ச விஷயங்கள், இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என் குழந்த பிறந்ததுலேருந்து இப்போ அவனுக்கு 5 இயர்ஸ் ஆகுது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிட்டே இருக்கேன். சில விஷயங்களுக்கு அதை ட்ரை பண்ணி அது தப்பாகவும் மாறி இருக்குது. ஓகே, அதை நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம், இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு குழந்த வளர்ந்ததுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அதோட சைல்டுஹுட் டேஸில் எப்படி ஒரு லவ் அண்ட் செக்யூராக ஃபீல் பண்ணுச்சுன்னு அதை சொல்லணுமா, இல்லை நான் என்ன செஞ்சாலும் பத்தலை பத்தலைன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் கொண்டு வரணுமான்றது ஒரு பேரண்ட்ஸ் கையில் தான் இருக்குது. ஒரு பேரண்ட்ஸ்க்கு குழந்தை வளர்க்குறதுல ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஒரு ஹியூமன் பீயிங்கே டிசைன் பண்ணுற பொறுப்பு அந்த பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. குழந்தைங்க பிறந்ததுமே பேரண்ட்ஸ் கையில் ஒரு பெரிய ஒயிட் ஷீட் கொடுத்த மாதிரி தான். அதில் நம்ம என்ன எழுதுகிறோம், எவ்வளோ எழுதுகிறோம், எப்படி எழுதுகிறோன்றதுல தான் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையே இருக்குது. ஸோ பேரண்ட்ஸோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ்க்கும் அந்த குழந்தைங்களோட வளர்ப்பில் அவ்வளோ இம்பேக்ட் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணால் அது இன்னும் கொஞ்சம் எப்படி பெட்டர் ஆக்கலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், அதாவது EQ. ஒரு குழந்தையோட EQ தான் அவங்க ஃப்யூச்சரில் ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் சரி கரியர்லேயும் சரி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறாங்கன்றதை டிசைட் பண்ணுறது. EQனா என்னென்னா, ஒரு ப்ராப்ளம் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, அதுக்கு சொல்யூஷன் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான டைமில் அவங்களே அவங்க எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறாங்க, இதெல்லாம் தான் EQ. So parents வந்து ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஃப்யூச்சரில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக வராங்க. இப்போ ஒரு சிச்சுவேஷனில் கோவமாக இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது பேரண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து தான் குழந்தைங்க கற்றுக்குறாங்க. நம்ம 100 தடவை ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறத விட ஒரு தடவை அவங்க அப்பா அம்மா கிட்டேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயங்களை தான் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்கும் போது ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க, தயவு செஞ்சு அழுகையை நிறுத்து, அப்படியே நிறுத்து நிறுத்துன்னு நம்ம அழுகையை நிறுத்துறதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் ஏன் உன் ஃபேஸ் சேடாக இருக்குது அப்படின்னு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பொறுமையாக கேட்டு அதை அனலைஸ் பண்ணி அதுக்கு அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும்போது அவங்களும் ஒரு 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 ஸ்ட்ரெஸ்ஸான டைமில், ஒரு சேடான டைமில் எப்படி காமாக நடந்துக்கிறதுன்னு கற்றுக்குறாங்க. இப்போ நம்ம பையனோ இல்லை பொண்ணோ ஒரு டம்ளர் தண்ணி கொட்டிட்டா, ஐயோ அதுக்குள்ளே தண்ணியை கொட்டிட்டியா, நான் இப்போ தான் வீடை தொடச்சேன் அப்படி இப்படின்னு நம்ம ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாமல், ஒருவேளை நம்ம அப்படி பண்ணணும்னா நம்மளோட பையனோ பொண்ணோ அதுக்கப்புறம் அவங்களோட சிஸ்டர் இல்லை பிரதர் அதே மாதிரி ஒரு தப்பு பண்ணும்போது அவங்களும் அதே மாதிரி தான் அவங்கள திட்டுவாங்க, கத்துவாங்க. இதை நம்ம காமாக ஹேண்டில் பண்ணும்போது அவங்களோட சிஸ்டர் பிரதர்கிட்டே அவங்க அப்படி தான் காமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பிஹேவியரை பார்த்து தான் அவங்க கற்றுக்குறாங்க. இப்போது கோவப்படுறது ஓகே, பட் நீ கோவப்படுறன்றதுக்காக உன் சிஸ்டரையோ இல்லை பிரதரையோ அடிக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கணும். நம்மளும் அந்த மாதிரி காமாக பிஹேவ் பண்ணும்போது அவங்க நம்மக்கிட்ட இருந்து நிறையவே கற்றுக்குறாங்க. இது குழந்தைங்க வளர்ப்புல முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது சயின்டிஃபிக்காக. Next encouragement. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ நம்ம எப்பவுமே இதை சொல்லுவாங்க, ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு. மோஸ்ட்லி அது இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ் பண்ணுறதில்ல, யாரும் யார் கூடயும் கம்பேர் பண்ண மாட்டாங்க. நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணும்போது அவங்களோட ரிசல்ட் இன்னும் பெட்டராகவே இருக்கும். இப்போ குழந்தைங்களோட எஃபர்ட்டை தான் நம்ம என்கரேஜ் பண்ணணும், அந்த ரிசல்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல். அவங்க போடுற சின்ன சின்ன, இப்போ மேக்ஸில் 50% தான் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஆனால் அவங்களோட எஃபர்ட் வந்து டெய்லி அதை மேக்ஸு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற போது அந்த 50%-ஏ ஓகே, வெல் it's good அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி அதை இம்ப்ரூவ் பண்ணலாம், அவங்களோட ஸ்ட்ரென்த்தை என்கரேஜ் பண்ணணும், வீக்னஸை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், எதில் வீக்காக இருக்காங்கன்றதை இம்ப்ரூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு குட்டாக இருக்க விஷயத்தெல்லாம் நம்ம பாராட்டிட்டு எதில் வீக்காக இருக்காங்களோ அதில் எப்படி அவங்கள முன்னேற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம அவங்கள வழி நடத்தி கொண்டு போகணும். இதில் அவங்கள திட்டுறதுனாலையோ இல்லை வேறு எதுவும் பண்ணுறதுனாலையோ நமக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக என்கரேஜ் பண்ணும்போது அவங்களே அதில் ரொம்ப சூப்பராகவே பெட்டர் ஆவாங்க. அது உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். குழந்தைக்கு வேறு யாரோட பாராட்டு என்கரேஜ்மெண்ட்டை விட அவங்க அப்பா அம்மா என்கரேஜ் பண்ணும் போது, பாராட்டும் போது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவங்க குழந்தைக்கு ஒரு உலகமே அவங்க அப்பா அம்மா தான். ஸோ அப்பா அம்மா என்கரேஜ் பண்ணி நல்லா வளர்க்குற குழந்தைங்க ஃப்யூச்சரில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு சைல்டாக இருக்காங்க, ஒரு தன்னம்பிக்கையை நிறைஞ்ச சைல்டாக இருக்காங்க. பேரண்ட்ஸ் குழந்தைங்க கிட்ட எப்பவுமே ஒரு நல்ல கனெக்ஷனோடு இருக்கும்போது அவங்க ஃப்யூச்சரில் ரொம்ப நல்ல குழந்தைங்களா வராங்கன்னு சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. பேரண்ட்ஸ் எப்பவுமே குழந்தைங்களோட ஒரு நல்ல கனெக்ஷன்லேயே இருக்கணும். அவங்க தப்பு பண்ணாலும் நம்மகிட்ட வந்து அதை மறைக்காமல் ஒத்துக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட அவங்களுக்கு ஒரு குட் கனெக்ஷன் இருக்கணும். இப்போது ஒருவேளை அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டு நம்மகிட்ட ஒத்துக்கிறாங்கனாலும் அந்த இடத்துல தப்பை ஒத்துக்கிட்டதும் நம்ம வந்து நீ போய் இப்படி பண்ணிட்டே அப்படி இப்படி நம்ம ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் அவங்கள கொஞ்சம் கூலாக காமாக ஹேண்டில் பண்ணும்போது அவங்க வந்து அந்த தப்பை இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த உண்மையை ஒத்துக்கிற தன்மை குறையும், பொய் சொல்லி அதை மறைக்க பார்ப்பாங்க. ஸோ ஒருவேளை ஒத்துக்கிட்ட பிறகும் ஓகேப்பா இது தப்பு, நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ணாதன்னு நம்ம வந்து காமாக அவங்கள கொஞ்சம் மாற்ற ட்ரை பண்ணணும். நம்ம மேலே அவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கை, அவங்க எதுனாலும் அம்மா அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லா பேரண்ட்ஸ்க்குமே அவங்க குழந்தைங்கள ரொம்ப டிசிப்ளின்டாக வளர்க்க தான் ஆசை. ஆனால் அப்படி டிசிப்ளின் கொண்டு வரணும்னா நம்ம குழந்தைங்களோட ஒரு நல்ல கனெக்ஷனில் இருக்கணும். பேரண்ட்ஸ் குழந்தைங்களோட ஒரு நல்ல கனெக்ஷனில் இருக்கும் போது அந்த குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காகவே பேரண்ட்ஸை லிசன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பேரண்ட்ஸ் சொல்கிறதுக்கெலாம் கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ஸ்டெப் கனெக்ஷன் தான். அதை நம்ம பில்ட் பண்ணிட்டோம்னா மற்றது டிசிப்ளின் அண்டு மற்ற எல்லா நம்ம சொல்கிறத கேட்குறது, நம்ம கூட கோஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே தானாகவே பில்ட் ஆகிடும். ஓகே, அந்த கனெக்ஷன் எப்படி பில்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் அம்மாவும் அப்பாவும் பசங்களோட கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஃபோனை கீழே வச்சுட்டு அவங்க கண்ணை பார்த்து பேசணும். அவங்கக்கிட்ட அவங்க ஒன்று நம்மகிட்ட ஷேர் பண்ண வராங்கன்னா அது முழுமையாக லிசன் பண்ணணும். பாதியிலே நம்ம அதை கரெக்ட் பண்ணவோ இல்லை அதை அந்த விஷயங்களை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுறதை விட அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத ஆர்வம் காட்டி அவங்கள லிசன் பண்ணும்போது அவங்களுக்கு பேரண்ட்ஸ் கூட ஒரு நல்ல கனெக்ஷன் வருது. முக்கியமாக டெய்லி காலையில் எந்திக்கும் போது நம்ம அவங்க எந்திக்கிறதுக்கு முன்னாடி சில வேலைகளை முடிச்சுட்டு அவங்கள பொறுமையாக எழுப்பி ஒரு காலையில் கொஞ்சம் நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும். அண்டு முக்கியமாக காலையில் விட நைட்டு ரொம்ப முக்கியம். ஒரு பெட் டைமில் அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன விஷயங்கள் சொன்னாலும் அதை அவங்க இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா லாஸ்ட்டு குழந்தைங்க தூங்கும் போது அவங்க அம்மா முகத்தை பார்த்து தான் தூங்குறாங்க, அவங்க அம்மா வார்த்தையை கேட்டுட்டு தான் தூங்குறாங்க. அந்த டைமில் நம்ம சொல்கிற எல்லா விஷயமும் அந்த குழந்தைங்களோட மூளையில் அப்படியே பதிவாகும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே அவங்களோட லாஸ்ட் தாட் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அந்த லாஸ்ட் தாட், அந்த எண்ணம் வந்து நம்ம தூங்கினதுக்கப்புறம் கூட நம்ம மைண்டில் ப்ராசஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் அதே தான். நம்ம அம்மா மோஸ்ட்லி அம்மா கூட தான் தூங்குவாங்க. அம்மா சொல்கிற அந்த கடைசி வார்த்தை, அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு அந்த பெட் டைமில் ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் அது ரொம்பவே குழந்தைங்களோட அந்த பருவத்தில் முக்கியமானதாக இருக்குது. நம்ம என்ன சேஞ்சஸ் கொண்டு வர நினைக்கிறோமோ, என்ன குட் ஹேபிட்ஸ் கொண்டு வர நினைக்கிறோமோ எல்லாத்தையுமே அந்த பெட் டைமில் ஷேர் பண்ணும்போது அவங்க அந்த குழந்தைங்க ரொம்பவே மனம் விட்டு பேசுவாங்க. அந்த பெட் டைமில் அந்த கனெக்ஷன் மட்டும் பில்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குழந்தை கண்டிப்பாக சூப்பராக வளரும். நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை.
ஃபிசிக்கல் கனெக்ஷன், அதாவது எப்பயும் நம்ம குழந்தைக்கு கொடுக்குற ஒரு சின்ன சின்ன கிஸ்ஸஸ் அண்ட் ஹக்ஸ் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு செக்யூர்டான ஃபீல் கொடுக்கும். அவங்கள எந்த அளவுக்கு முக்கியமானவங்களாக இருக்காங்க, எந்த அளவுக்கு ஒரு லவ்வபுளாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றதுல இந்த ஃபிசிக்கல் டச்சஸ்லாம் அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அப்பப்போ அவங்கள அரவணைச்சி கொஞ்சுறது அதெல்லாம் அவங்கள மூடை இன்னுமே நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், ஒரு நல்ல கனெக்ஷனுமே பில்ட் பண்ணும். டிசிப்ளின், நம்ம ஒரு குழந்தைங்க சின்ன தப்பு பண்ணும்போது நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்குறனால அவங்க மாற மாட்டாங்க. அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு பதிலாக எப்படி அனலைஸ் பண்ணி ஒரு பெட்டர் சாய்ஸஸ் எடுக்கலாம், இந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கணும். சில விஷயங்களுக்கு அவங்களையே நம்ம முடிவெடுக்க வைக்கலாம். அவங்க முடிவுகளுக்கு என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படுது, அவங்க ஏஜுக்குரிய சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன முடிவுகள் நம்ம எடுக்க வைக்கும் போது அதனோட பின்விளைவுகள் என்னென்ன இருக்குது, ஸோ இதனால தான் அம்மா அப்பா அந்த விஷயத்தை ஒத்துக்கலை அப்படின்னு அவங்களே புரிஞ்சுக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. இது சில விஷயங்களுக்கு பொருந்தும். இந்த மாதிரி டிசிப்ளின் சொல்லி கொடுத்து வளர்க்கும் போது அந்த குழந்தைங்க பெருசானதும் self control and problems solving skills எல்லாமே கொஞ்சம் ஈஸியாகவே வந்துடும். ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பர்சனாக இருப்பாங்க. டீச்சிங் ரெஸ்பான்சிபிலிட்டி, குழந்தைங்க எப்போவுமே நம்ம கண்ட்ரோல்லே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கண்ட்ரோலில் நம்ம இப்போ வீட்டில் இருக்க வரையும் நம்ம கண்ட்ரோலில் இருக்காங்க. ஒன்ஸ் ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம அவங்களுக்கு டீச் பண்ணும்போது எப்போவுமே அவங்க ஒரு குட் ஹேபிட்ஸோட ஒரு கரெக்டான வேலை தான் அவங்க பயணிக்கிறாங்க. இதுக்கு என்னென்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நம்ம கொடுக்குறது. லைக் அவங்க விளையாடின திங்ஸ் அவங்களே எடுத்து வைக்கலாம். இல்லை அவங்க ஏதாவது பேப்பர் வச்சு விளையாடி அதை கட் பண்ணி போட்டு அந்த இடம் குப்பையாக இருந்துச்சுன்னா அவங்களே க்ளீன் பண்ண வைக்கலாம். அந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் கொடுக்குற மூலமாக, இல்லை சில விஷயங்களை அவங்களே டிசைட் பண்ண வைக்கலாம். இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, நீ ஏன் டிசைட் பண்ணு, இப்போ நீ என்ன ட்ரெஸ் போட போகிற, இப்போ எந்த ஹோம்ஒர்க் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செய்யலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்களே டிசைட் பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு decision making and problem solving skills இந்த மாதிரி நிறையாவே டெவலப் ஆகிட்டே வருது. இன்னொரு விஷயம், நம்ம குழந்தைங்க இப்போ ஏதாவது ஒரு டாய்ஸ்க்கு ஆசைப்பட்றாங்க, இல்லை ரிமோட் கார் ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அதை நம்ம உடனே வாங்கி கொடுத்துட்றாம ஒரு 10 டேஸ் இல்லை 1 மந்த் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு வாங்கலாம், அப்படி இல்லை உன் பர்த்டேக்கு வாங்கலாம் அந்த மாதிரி சொல்லி டெய்லி அப்பப்போ கொஞ்சம் ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் கொடுத்து அவங்களே அந்த உண்டியலில் சேர்க்குற பழக்கத்தை நம்ம கொண்டு வந்து அதை வச்சு வாங்கி கொடுக்கலாம். அவங்க கேட்டதும் வாங்கி தராமல் இல்லை அடிக்கடி வாங்கி தராமல் ஓகே இந்த மாதிரி காசு சேர்த்து வச்சு வாங்கலாம் அப்படின்ற மூலமாக நம்ம அந்த சேவ் பண்ணுற ஹேபிட்ஸையும் கொண்டு வந்துடலாம். அண்ட் திங்ஸ் ரொம்ப ஈஸியாகவும் கிடைச்சிராது அப்படின்ற அவங்க புரிஞ்சுக்கிற குவாலிட்டியும் நம்ம கொண்டு வரலாம். இது மாதிரி சின்ன வயசுலேயே அவங்களுக்கு இந்த மாதிரி சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொண்டு வரும்போது அவங்க ஃப்யூச்சரில் ரொம்ப ஒரு செல்ஃப் டிசிப்ளின் அண்ட் இன்னர் மோட்டிவேஷனோட வளர்றாங்க. அவங்களோட டாய்ஸ் சின்னதாக ஒன்று ரிப்பேர் ஆகும்போது கூட அவங்கக்கிட்டே அந்த பொறுப்பை கொடுத்துடலாம். அவங்களே நம்ம சரி பண்ண விடும்போது அவங்களோட ஸ்கில்ஸ் இன்னுமே இம்ப்ரூவ் ஆகும். At the end of the day அவங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, நம்ம டீச் பண்ண லெசன்ஸ், நம்ம போட்ட ரூல்ஸ், நம்ம கொடுத்த பனிஷ்மெண்ட், இதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. நம்ம அவங்கள எப்படி ஃபீல் பண்ண வச்சோம், ஒரு ப்ராப்ளம்னு அம்மா அப்பா கிட்ட போய் சொன்னால் அவங்கள நமக்கு எப்படி சொல்யூஷன் தந்தாங்க, அந்த இடத்துல நம்மளை எவ்வளோ செக்யூர்டாக ஃபீல் பண்ண வச்சாங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் ஞாபகம் இருக்கும். ஸோ நம்ம பிஸியான இந்த லைஃப்பில் அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, இல்லை அவங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அவங்களுக்கு டெட்லைன்ஸ் இருக்கா, இன்னும் ஒர்க் எவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை அம்மா அப்பா நம்ம கூட வந்து ஒரு 10 மினிட்ஸ் விளையாட மாட்டாங்களா, நம்ம தூங்கும் போது ஒரு கதை சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்களோட இந்த சின்ன சின்ன ஆசைகளையும் நம்ம நிறைவேற்றி ஒரு நல்ல கனெக்ஷனோட அவங்களுக்கு சின்ன வயசுலேயே நம்ம சொல்லித்தர விஷயங்கள்லாம் சொல்லி தந்துட்டோம்னா ஃப்யூச்சரில் நம்ம கவலைப்படவே தேவையில்லை. அவங்க ஒரு சூப்பரான பர்சனாகவே இருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட தாட்ஸையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் சில வீடியோஸையும் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கில் நான் போடுறேன். Thank you.